ஹலோ, வணக்கம். நம்ம இந்த கோவிட் டைம் அப்போ எங்கள் ஃப்ரெண்டு அவரோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுவாருங்க. அது எவ்வளோ மாதம் நம்ம உலகளவில் கஷ்டப்பட்டோமோ அவ்வளோ மாதமும் அவர் ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணின்னு வந்தார். அவர் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அவங்க உறவினர்களுக்கு. அவர் வந்து ஒரு ஹோல்சேல் கடை வச்சுருந்தார், மளிகை சாமான் எல்லாமே. ஸோ அந்த கோவிட் டைம் எப்போ எல்லாராலையும் பணம் கொடுத்து வாங்க முடியலேன்னு அந்த உதவுற மைண்ட் இருக்கிறதுனால எல்லாருக்கும் லிஸ்ட்டு போட்டு என்னென்ன தேவையோ உங்கள் உறவினர்கள், அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து நீங்கள் எடுத்துன்னு போங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துன்னு போங்க, நான் உங்களுக்கு பில் மட்டும் கொடுத்துட்றேன். கோவிட்லாம் முடிஞ்ச பிறகு நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும், எனக்கு அப்புறமா திருப்பி கொடுத்துருங்க, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வட்டியெல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டாரு. ஒரு சிலர் வந்து காசாகவும் அவர்கிட்ட வந்து வாங்கிட்டு போனாங்க, கொடுத்தாருங்க. அவர்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்க ஜுவல்ஸ் எல்லாம் ஜுவல் லோன் வச்சு எடுத்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாருங்க. ஒரு கொஞ்சம் மாதம் கழித்து ஒரு சிலர்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப thanks மாமா, thanks அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார், அவங்களும் சந்தோஷப்பட்டு போனாங்க. அதில் ஒரு சில கேட்டகரி இருக்குது பாருங்கள், ஒரு சில நண்பர்கள், உறவினர்கள், இவர் என்ன பணம் கேட்குறாரு, இவ்வளோ மாதம் தானே ஆச்சு, கொடுக்கலாம் கொடுக்கலாம், அவர்கிட்ட இருந்தது கொடுத்தாரு, நம்மக்கிட்ட எப்போ வரும்போதோ அப்போ நாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு கமெண்ட்ஸ். இவர் ஒரு சரியான பேக்கு, இவர் கொடுக்குறாரு, இது நம்ம எப்போ முடியுமோ அப்போ தான் திருப்பி கொடுக்க முடியும் அப்படிலாம் சொன்னாங்க. இவருக்கு ஒரு அவசரங்க. ஒரு நாள் மார்க்கெட் போகும்போது ஒரு ரொம்ப அவசரமாக ஏதோ ஒன்று தேவை வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அவருடைய டூ வீலர் ஒன்று ரிப்பேர் இருக்கிறதுனால பக்கத்தில் ஜஸ்ட் அவங்க நெய்பர்கிட்ட டூ வீலர் கேட்டார். அவர் நல்லா ஹெல்ப் பண்ணுறவர் அவ்வளோ பேருக்கும். அப்போ கேட்கும்போது நல்லா பழகிறவங்க கேட்கும்போது, டூ வீலரா, அது ரிப்பேராக இருக்குங்க, அப்போ தான் எடுத்து வந்து விட்டார் அவர், அது ரிப்பேராக இருக்குங்க, இல்லை நான் இப்போ எனக்கு அவசரமாக நான் எடுத்துன்னு போய் அதை பார்த்துன்னு வரணும், இல்லைங்க அப்படின்ட்டாங்க. அவருக்கு ரொம்ப மனசளவில் உடஞ்சிட்டார். நாம் எவ்வளோ உதவுற நேச்சராக இருக்கோம், இப்படி ஏன் இப்படி ஒரு நமக்கு அவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க ஒய்ஃபு சொன்னாங்க, ஃப்ரெண்டு, நீங்கள் வந்து வழியே நீங்கள் போயிட்டு ஹெல்ப் பண்ணுறீங்க எல்லாருக்கும், உங்கள் சுயமரியாதையை இப்போ இழந்துடுறீங்க, உங்களுக்கு பேக்குன்னு ஒரு பட்டம் கிடைக்குது, நம்ம இடத்த பார்த்து ஆளை பார்த்து நம்ம ஹெல்ப் பண்ணால் நல்லது அப்படின்னு. அது அவங்களுடைய நேச்சராக இருக்கட்டும், அதுக்கு அவர் சொன்னதுங்க, அவருடைய அது அவங்க நேச்சராக இருக்கட்டும், என்னுடைய நேச்சர் உதவுற நேச்சர். அவங்க வந்து அந்த பொருளை உபயோகப்படுத்தும் போது, அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பொருள் அவங்களுக்கு உபயோகப்படுது இல்லைங்களா, அப்போ அவங்களுடைய மனசாட்சி உறுத்தும், அதுவே அவங்களுக்கு கடவுள் கொடுக்குற தண்டனையாக இருக்கும். அப்புறமா அதுக்கடுத்தாவது எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு என்னோட காசை எடுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்கல்ல அப்படின்ட்டு அவர் வழியே போய் உதவி செஞ்சு அவர் சுயமரியாதை இழந்து பேக்குன்னு ஒரு பட்டம் வாங்கிக்கினாருங்க. இது கரெக்ட் தானா மக்களே? என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.